பே பிசாசு பில்லி சூன்யம் ஏவல் இதெல்லாம் ஒரு தான் எப்படி இருக்கும் என்னைக்காவது கால நேரில் ஆறு ஓடுற அழக பாத்திருக்கீங்களா போய் பார்த்துக்கலாம் அவ்வளோ மனசுக்கு அமைதியா இருக்கும் அது இரவு நேரத்தில் சுத்தி யாருமே இல்லை சுத்தி எந்த வெளிச்சமும் இல்லை அந்த தண்ணி ஓடுற சத்தம் காட்டோட சத்தம் அது கூடவே சேர்ந்து சுத்தி அந்த விலங்கு காட்டில் இருக்கக்கூடிய விலங்குகளோட சத்தமும் சேர்ந்து கொஞ்சமா அது கூட மழை பெய்யற சத்தமும் சேர்ந்து அழகு சத்தம் அதுவும் குறிப்பா குழந்தைகள் நினைச்சு பார்க்க முடியுமா அந்த ஒரு தருணம் ஒரு இடத்துல நடந்துச்சு எல்லார் வீட்டிலும் காணத்திறந்த தண்ணி வரும் அந்த தண்ணியில கெட்ட ஆத்மா இருந்ததா எல்லாரும் நம்பினாங்க அந்த ஆவி அங்கே இருந்த குழந்தைகளை பைத்தியகாரங்களாக மாற்றிச்சு முதியோர்களின் முகத்தை அகோரமாக மாற்றி அந்த பேய் ஃபிலிப் அப்படின்ற இடத்த ஆக்கிரமிச்சிருந்தது கடைசியாக அந்த பேயை ஓட்டினாங்களா இல்லையா வாங்க பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ளிப்ட் அப்படின்ற இடம் அமெரிக்காவில் இருக்குங்க அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் குடும்பங்கள் இருக்காங்க அந்த இடத்த பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன்ஸ் இருந்தாங்க இந்த சம்பவம் எப்போ நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா எக்ஸக்டா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சிரிப்புகள்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது எந்த ஒரு வீட்டுக்கு போய் நின்னாலும் அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் திடீர் திடீர்னு அழுகுது திடீர் திடீர்னு சிரிக்குது அது மட்டும் இல்லைங்க அங்க இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய முகத்தை பாத்தீங்கன்னா முகமெல்லாம் ஒரு மாதிரி கோரமா இருக்க ஆரம்பிச்சு போன வாரம் வரைக்கும் நல்லா இருந்த ஒரு பெரியவர் திடீர்னு வந்து அடிச்சு விழுறாரு அவர் பார்த்தீங்கன்னா ரத்த வாந்தி எடுக்கிறாரு அது மட்டும் இல்லைங்க அங்கே இருக்கக்கூடிய முதியவர் யாராலையும் சரியா சாப்பிட முடியல சரியா பசிக்க மாட்டுது இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் ஏன் நடக்குது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு எதுவுமே புரியல கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் ஞாபகம் இல்லாமல் போகிறாங்க அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்க பெரும்பாலான குழந்தைகள் ஹைப்பர் ஆக்டிவிட்டியா மாறுறாங்க அதாவது ஹைப்பர் ஆக்டிவிட்டினா பேய் பிடிச்சி ஆடுவாங்கள்ல அந்த மாரி அவங்க என்ன பண்ணுறோம் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் தன்னை தானே பேசிக்கிறாங்க செவத்தை பார்த்து பேசுகிறாங்க திடீர்னு கத்துறாங்க என்ன நடக்குதுன்னே புரியலைங்க யாருக்குமே இங்கே இந்த சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு வீடு கிடையாதுங்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு லட்சம் குடும்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் இல்லை எல்லா வீட்லேயுமே இதேமாரி இருக்கக்கூடிய குழந்தைகள் முதியவர்கள் எல்லாருக்கும் இதேமாரி எஃபெக்ட் ஆகிருக்குங்க என்ன நடக்குதுங்க ஒன்றுமே புரியல அங்கே பாத்தீங்கன்னா யாராவது சூனியம் வச்சுட்டாங்களா இல்லை பில்லி சூனியம் ஏவல் ஏதாவது வச்சுட்டாங்களா ஒன்றுமே தெரியலங்க அப்படின்னு சொல்லி பல தகவல்கள் பரவினாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த கிராமத்துக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னு சொல்லி உணர்ற ஒரு லட்சம் வீடுகள் சொல்லியிருந்தோம் அந்த ஒரு லட்சம் வீட்டில் தோராயமாக பார்த்தீங்கன்னா பனிரெண்டாயிரம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் எப்படி இருந்தாங்களோ அதேமாரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அப்படி தான் இருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா சம காலத்தில் பேய் பிசாசுன்னு சொன்னால் அவங்களால் நம்ப முடியுது அது எப்படி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் அப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த இடத்தில் நடந்த அமானுஷத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது போய் நம்ம பார்க்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பிரம்மாண்டமாக அந்த இருந்த அந்த இடத்துல பிரம்மாண்டமான காடுகள் மட்டும்தான் இருந்துச்சு அந்த காடுகள் கொஞ்ச காலத்திலே அழிக்கப்பட்டு ஒரு பெரிய தொழிற்சாலைகள் கட்டப்பட்டாங்க அந்த தொழிற்சாலை கார் தயாரிக்கும் தொழிற்சாலையாக மாறுது போக போக தொ வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையாக மாறுது அந்த இடத்துல இதை யார் செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய ஜெனரல் மோட்டார்ஸ் இந்த ஜெனரல் மோட்டார்ஸ் இதை தவறு தான் இந்த இடத்துக்கு பெரிய டெவில் வந்துருக்குன்னு சொல்கிறாங்க இது அப்படியே நிறுத்துங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு வாங்க இந்த இடத்துல மக்கள் அமைதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க அங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு எமர்ஜென்சி டீம் ஃபார்ம் பண்ணுறாங்க ஃபினான்ஷியல் இஷ்யூ காரணமாக அந்த ஒரு லட்சம் குடும்பத்துக்கு போயிட்டு இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் டைவேர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க சரிப்பா டைவர்ட் பண்ணிக்கிறோம் அந்த ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு தண்ணி எங்கே போயிட்டு அதுக்கு தான் ஃப்ளிப் அப்படின்ற ஒரு ரிவர் பக்கத்துலேயே ஓடிட்டுருக்கு அதுலேருந்து எடுத்துக்கலான்னுட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க இந்த பிளானை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறாங்க மக்கள் எல்லாம் பயத்தில் இருக்காங்க ஒரு வழியாக அந்த ஃப்ளிப் அப்படின்ற ரிவர்லேருந்து தண்ணி பம்ப் பண்ணப்படுது அந்த தண்ணி ஆகப்பட்டது எல்லார் காணுக்கும் வருது ஃப்ளிப் ரிவரில் பேய் இருக்குது பிசாஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துருமோன்னு மக்கள் எல்லாம் ஒரு பயத்தில் இருந்தாங்க ஆனால் தண்ணி வந்துச்சு அந்த தண்ணி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி சாப்பிட ஆரம்பித்தாங்க எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு மாதம் நல்லா தான் போயிட்டு ஒரு மாதம் கழித்து சில குழந்தைங்களுக்கு வயிற்றில் பிரச்சனை ஏற்படுது சில பெரியவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி ஏற்படுது அது மட்டும் இல்லைங்க நிறைய பேருக்கு ஒவ்வாமை ஏற்படுது இதெல்லாம் பார்த்து கொண்டு இருந்த அங்க இருக்கக்கூடிய மக்கள் இது பேயால வந்தது அப்படின்னு சில பேர் சில பேர் சொன்னாலும் இல்ல இல்ல இது பேயால வந்தே கிடையாது வேற ஏதோ ஒரு பிரச்சனையால வந்திருக்கு இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் போயிட்டு இருக்கு ஒரு மூன்று மாதங்கள்ல அந்த பேய் அதனுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சு ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நகரத்திலயும் ஒவ்வொரு கிராமங்களையும் பேய்களுக்கு பல பேர் இருக்கு ஆனா இங்க இருக்கக்கூடிய பேயோட பேர் என்ன தெரியுமா லெட் லெட் இத்தனை மக்களையும் பாதிக்குமா லெட் இத்தனை குழந்தைகளையும் மன வளர்ச்சியை உண்டாக்குமா லெட் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளின் ஞாபகத்திறனை பாதிக்குமா இந்த லெட் அப்படின்றது இந்த ரிவர் குழை எப்படி வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பார்த்தோல்ல அந்த ஜெனரல் மோட்டார்ஸ் என்றவங்க அவங்க அந்த ஃபேக்டரியை ரன் பண்ணுறதுக்கும் அந்த ஃபேக்ட்ரியை வர கழிவுகளை அந்த ஃப்ளிப் அப்படின்ற ரிவர்லேயே விட்டுட்டாங்க அந்த ஃபேக்ட்ரிக்கான வாட்டரையும் அந்த ஃப்ளிப்புன்ற ரிவர்லேயே வந்து எடுக்கிறாங்க லெட் அடங்கி அந்த பொரு பலவிதமான விதமான பொருட்களை வாஷ் பண்ணுறதுக்கு அந்த ரிவர்லேருந்து தண்ணி எடுத்துக்கிறாங்க அது மட்டும் இல்லைங்க அங்கே இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை மறுபடியும் அந்த ரிவர்லேயே விட்றாங்க இது எல்லாமே சேர்ந்து அந்த ஃப்ளிப் அப்படின்ற ரிவருடைய தண்ணியை பாய்சன் ஆகும் நாம் திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு வருவோம் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்களை மருத்துவமனைக்கு கூட்டின்னு போனால் அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்கெல்லாம் செக் பண்ணிவிட்டு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் டாக்டர் ஹன்னா அவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைகள் டாக்டர் அவங்க பார்த்திங்கன்னா அந்த அந்த கேஸை பர்டிகுலராக மாதிரி ஒரு கேஸை ஒரு குழந்தையோட கேஸை மட்டும் ஃபுல்லாக தனியாக பர்டிகுலராக எடுத்து பார்க்குறாங்க பார்க்கும்போது அந்த குழந்தையோட உடம்புலேருந்து நிறைய மாற்றங்கள் ஆகுது எதனால் இது நடக்குதுன்னு ஃபுல்லாக அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது லெட் அவங்க குடிக்கக்கூடிய வாட்டர் கண்டென்ட்டில் லெட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி இல்லை திடீர் திடீர்னு சிரிக்கிறாங்க திடீ திடீர்னு அழுகிறாங்க செவத்தை பார்த்து பேசுகிறாங்க மனநிலை பாதிக்கப்பட்ட மாரி இருக்காங்க இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு சொல்லலாம் அந்த வாட்டர் கண்டென்ட்டோட லெட் அதிகமானதுனால அதாவது லெட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கிறது அது பாய்சனுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறதுனால அப்படின்னு சொல்கிற அந்த டாக்டரை எல்லோரும் மனநிலை சரியில்லாத டாக்டருக்கு மனநிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்கள வந்து மனநல சரியில்லா டாக்டராக ஆக்கிடுறாங்க பட் இந்த நேரத்தில் இன்னொரு ஹீரோ வராரு அவரோட பேர் பார்த்தீங்கன்னா மார்க் ஹெட்வைட் அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லேப் டெக்னீஷியன் இந்த தண்ணீரை எடுத்து செக் பண்ணலாம் அப்படின்ட்டு ஹெட்வைடு அவருக்கு தோணுது ஏன்னால் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஃபேக்ட்ரி இருந்ததும் அதனுடைய கழுவிகள் அந்த நதியில் கலந்ததும் ஹெட்வைடு அவர்களுக்கு நல்லாவே தெரியும் அதனால் அந்த தண்ணி எடுத்து லேப்பில் கொடுத்து செக் பண்ணுறார் அவர் அந்த சோதனையுடைய முடிவில் லெட்டின் அளவு இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு லிமிட் இருந்தால் அதை விட பதிமூணாயிரம் அளவு அதிகமாக இருக்குது பேயா பூதமா லெட் என்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க இவங்க ரெண்டு பேருடைய ரிசர்ச்சின் அடிப்படையில் இந்த தண்ணீரை லெட் பாய்சன் நிரூபிக்கப்பட்டு என்றதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீதி வேணும்னு போராடுறாங்க அரசாங்கம் ஆறுநூத்தி நாற்பது மில்லியன் தொகையை அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பிலிப் மக்களுக்கு நிதியாக வழங்குகிறார்கள்